அம்மா இருசக்கர வாகனத்தை பத்தி சொன்னீங்க. இன்னைக்கு அம்மாவுடைய எண்ணமே மகளிரை அவர்கள் சொந்தமாக உழைக்கின்ற அந்த உழைப்பின் மூலமாக அவர்கள் பயன்பெற வேண்டும், அவர்கள் குடும்பத்தை காக்க வேண்டிய குடும்ப தலைவி. ஆண்களை விட பெண்களுக்கு தான் அந்த குடும்பத்தில் அக்கறை அதிகம். அதனாலதான் மாண்பு அம்மா அவர்கள் வேலைக்கு செல்கின்ற மகளிருக்கு உரிய நேரத்தில் பணிக்கு போகணும், உரிய நேரத்தில் வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் கட்டமாக அம்மா அவர்கள் 3 லட்சம் பேருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து 20,000 ரூபாய் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கும் மானியம் கொடுக்குன்னு சொல்லி, அதற்கு பிறகு நான் முதலமைச்சர் வந்த பொழுது இங்கே நம்முடைய சகோதரிகளும் என்னை சந்திச்சு 20,000 பத்தாது, நீ மானியத்தை உயர்த்தி கொடுன்னு சொல்லி 25,000 நான் உயர்த்தி கொடுத்தேன். ஒரு அம்மா ஒருவருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வேண்டும் சொன்னால் அதனுடைய விலையை உயர்த்தி கொடுத்தோம். அப்புறம் வயது நிர்ணயிச்சோம். அதுல என்ன நினைச்சாங்க, எங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான வயதை நிர்ணயிங்க அப்படின்னு, அதையும் நாங்க கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த வயது வரம்பையும் ஒரு குறிப்பிட்ட அளவு வயது வந்தவர்களுக்கும் இந்த அம்மா இருசக்கர வாகனத்திற்கு தகுதி உடையவர் என்று அறிவிப்பை வெளியிட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர்ல நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே மாண்புமிகு பாரத பிரதமரை நேரடியாக அழைத்து வந்து கலைவாணர் அரங்கிலே இதற்கொண்டு விழா வச்சு முதற்கட்டமாக பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானியத்தில் வழங்கணும். 2,85,000 பேர் கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி இந்த அரசாங்கம் வந்து அதையும் கைவிட்டுட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி நிச்சயம் உங்களுடைய துணையோடு மலரும். அப்படி மலர்கின்ற பொழுது இந்த அம்மா இருசக்கர வாகனம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.